இதுக்கு அட்லியே பரவாயில்லையே. குக் வித் கோமாளிக்கு போட்டியா சன் டிவில புதிய ஷோ. ரசிகர்கள் கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. விஜய் டிவில வெளியான கலக்க போவது யாரு நிகழ்ச்சிய அசத்த போவது யாரு நிகழ்ச்சி அப்படின்னு அப்பவே சன் டிவில அட்டு காப்பி அடிச்சு நிகழ்ச்சியை உருவாக்குனாங்க. ஏகப்பட்ட நிகழ்ச்சி விஜய் டிவிக்கு போட்டியா சன் டிவி அப்புறம் ஜீ தமிழ் மாதிரியான பல சேனல்கள்ல ஒளிபரப்பாயிட்டு வருது. சூப்பர் சிங்கர், ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சிக்கு போட்டியா பல்வேறு நிகழ்ச்சிகள் வெளியான நிலையில இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியா டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற புதிய ஷோ சீக்கிரத்திலேயே சன் டிவில வெளியாக போறதா அதிகாரப்பூர்வ அறிவிப்போட ப்ரோமோ வீடியோ ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை போன 4 சீசனா செஃப் தாமு கூட இணைஞ்சு செஃப் வெங்கடேஷ் பட் நடத்திட்டு வந்தாரு. திடீர்னு இந்த சீசன்ல அவரு வெளியேறிட்டாரு அப்படின்னும் அவருக்கு பதிலா Madhampatti Rangaraj Cooku with Comali season 5ல நடுவரா களமிறங்க போறதா தகவல்கள் வெளியாச்சு. குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சி மாதம்பட்டி ரங்கராஜ் அப்புறம் செஃப் தாமு அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சு வச்சாங்க. விஜய் டிவில கலக்கிட்டு வரக்கூடிய குக் வித் கோமாளி சீசன் 5ல போட்டியாளர்களா YouTuber Irfan, Priyanka Deshpande, Tesla queen Divya Duraisamy, VTV Ganesh, Srikanth Deva உள்ளிட்ட பல போட்டியாளர்களும் கோமாளிகளா புகழ், குரோஷி, ராமர், மணிமேகலை மாதிரியான பலர் பங்கேற்றிருக்காங்க. அமர்க்களமா அந்த நிகழ்ச்சி ஏப்ரல் 27ஆம் தேதி தொடங்கின நிலையில இப்போ அதுக்கு போட்டியான நிகழ்ச்சியா ப்ரோமோ வெளியாயிருக்கு. டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற டைட்டில் உருவாயிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியோட நடுவரா வெங்கடேஷ் பட் களமிறங்கியிருக்கிறாரு. பிக் பாஸ் அப்புறம் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துகிட்ட GP Muthu, Monisha Blessy, KPY Deena, Deepa இந்த மாதிரி நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காங்க. குக் வித் கோமாளி அளவுக்கு ரசிகர்களை இந்த நிகழ்ச்சி கவருதா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் சன் டிவி அட்லியே தூக்கி சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. பிக் பாஸ் பிரபலங்கள் குக் வித் கோமாளிக்கு வரதும், குக் வித் கோமாளி பிரபலங்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வரதும் பழகுன டெம்ப்ளேட்டாவே மாறிடுச்சு. அதே மாதிரி விஜய் டிவியோட எந்த ஒரு ரியாலிட்டி ஷோவானாலும் வனிதா விஜயகுமார் வர்றதும் அதே ஸ்டைல்ல டெம்ப்ளேட்டா மாறி போச்சு. குக் வித் கோமாளி சீசன் 5 ஏப்ரல் 27ஆம் தேதியில இருந்து விஜய் டிவில ஆரம்பமாயிருக்கு. இந்த சீசன்ல குக்கா போட்டியிடக்கூடிய நபர்களும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய கோமாளிகளும் அப்படின்னு எல்லாரோட பட்டியலும் வெளியாச்சு. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்த பிரியங்கா தேஷ்பாண்டே பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி குக் வித் கோமாளி சீசனையும் தூக்கி நிறுத்த இந்த சீசன்ல குக்கா களமிறங்கியிருக்காங்க. இந்த நிலையில சிறப்பு விருந்தினரா வனிதா விஜயகுமாரும் உள்ள என்ட்ரி கொடுக்கக்கூடிய புது ப்ரோமோ கூட வெளியாகி இருந்தது. ஏற்கனவே வனிதா விஜயகுமார் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில போட்டியாளரா கலந்து கலக்கியிருக்காங்க. இந்த நிலையில அவங்களும் நடிகை வித்யுலேகாவும் சிறப்பு விருந்தினர்களா குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியோட முதல் எபிசோட்லயே செட்டுக்குள்ள நுழைஞ்ச காட்சிகள் வெளியாயிருக்கு.
ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. ரெண்டும் மோதி பொழைச்சதே இல்லையே அப்படின்னு வனிதா விஜயகுமார் அப்புறம் வித்யுலேகா இவங்க 2 பேரும் வரும்போது குரேஷி அடிச்ச கவுண்டரை பார்த்து ரசிகர்கள் சிரிச்சு கமெண்ட்டுகள் போட்டுட்டு வந்தாங்க. போன சீசன்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியில சொதப்புனது மாதிரியே இந்த சீசன் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி சொதப்பாது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ ஆரம்பிச்சிருக்கக்கூடிய குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியை சன் டிவில புதுசா ஆரம்பிச்சிருக்கக்கூடிய டாப் குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சி பிரேக் பண்ணுதா, இதை விட அது முன்னேறி போகுதா, இல்ல இதுக்கு அது சளைச்சது இல்ல அப்படிங்கறத குக் வித் கோமாளி காட்ட போகுதா அப்படிங்கறதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.